Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அன்று கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில முழு சந்திரன் வந்து நிறைந்து காணப்படுவார். இந்த நாளில் பூச நட்சத்திரமானது கூடி வந்திருக்கு. பூச நட்சத்திரம் சந்திரனோடு கூடி வந்திருக்கக்கூடிய இந்த நாள் தான் வந்து தைப்பூசம் அப்புறம் தை பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த தைப்பூசம் தை பௌர்ணமி மற்ற மாதங்களில் பௌர்ணமி அப்புறம் பூச நட்சத்திரம் வருவதை விட தையில் வருவது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் வரக்கூடிய இந்த ஒரு ரெண்டு சிறப்புகளால் பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பயங்கரமான தாக்கம் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கம் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். அந்தந்த ராசிக்காரங்க என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ முருகனுடைய கோபமோ ஆட்டமோ இந்த தைப்பூச நாளில் பயங்கரமாக இருக்கும். அது நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். ஸோ ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் தைப்பூச பலனை ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ தைப்பூசத்துடைய சிறப்பு வழிபாடுகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் தான் வந்து பூசம் என்கின்ற இந்த நட்சத்திரம். இந்த பூசம் மற்ற மாதங்களில் வருவதை விட தையில் வரும்போது தைப்பூசம் தினம் பயங்கரமாக கொண்டாடப்படும். குரு வழிபாடு இந்த நாளில் நீங்கள் செய்தீங்கன்னா மிகுந்த பலனை உங்கள் வாழ்க்கையில் அடைய முடியும். ஆக்சுவலி தைப்பூசத்துக்குன்னு பழனிக்கு காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்கள்லாம் வழிநெடுக்க முருகனை நினைத்து பாடியபடி வருவதை நாம் பார்க்கலாம். அந்த பாடல் வந்து காவடி சிந்து என்று சொல்லப்படும். தைப்பூச தினத்தில் நாம் முருகனை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கேயும் சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
ஏன்னா இந்த நாளில் இவங்களை வழிபாடு செய்தால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்கிடையே அன்பானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பிரியாத வரத்தை வந்து பெற முடியும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த நாளில் சிவ ஆலயங்களில் சென்று அவரை மெயினாக வழிபாடு செய்யுங்க. அதனால் கணவன் மனைவியிடையே உங்களுக்கு அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெற முடியும். அதுக்கப்புறம் வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க மூணு பேருமே ஈசனுடைய அதீத சக்தியை உணர்ந்த நாள் இந்த நாள் தான். ஏன்னா இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இறைவனே இருக்கிறான் என்பது உணர்த்துவதற்காக இந்த நாளில் ஈசன் சில அதிசயங்களை இவங்களுக்கு நடத்தியிருக்கிறாரு. அதனால் இந்த புண்ணியினால் தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. அதே போல் தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும்போது அது ஒரு சிறப்பானதாக மாறும். அந்த சிறப்பு மாறும்போது நீங்கள் சிறப்பு வழிபாடுகள் இந்த நாளில் செய்வது தைப்பூசத்துடைய முக்கிய நிகழ்வாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதே போல் சனி பகவான் தொடாத கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். சனியுடைய ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாளில் முருகன் வழிபாடு செய்தால் சனி பகவான் நம்மளையே வந்து தொட மாட்டார். அதனால் சனி பிடிச்சவங்கெல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக வந்து முருக வழிபாடு செய்யுங்க. தைப்பூசத்தில் பழனி முருகனுக்கு அபிஷேக ஆராதனை தரிசிப்பது நம்மளுடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். வேண்டியதை கொடுக்கக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா எந்த தடங்கள் இன்றியும் உங்களுடைய வேலை சுபமாக முடியும். ஸோ இந்த தைப்பூசத்தை வந்து ரிஷப ராசிக்காரங்க மிஸ் பண்ணாதீங்க. பழனியில் நீங்கள் அபிஷேகத்தை தரிசிக்க முடியலனாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் முருகனுடைய அபிஷேகத்தை பார்த்தாவே உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்லையாவது வழிபாடு செய்யுங்க. இதுதாங்க தைப்பூசத்துடைய மகிமை சிறப்பு. இந்த தைப்பூசத்திலிருந்து கிரக நிலைகளால் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு தலையெழுத்து இப்படி மாறும். ஸோ ரிஷபராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் கணிப்பு என்னங்கிறத சொல்ல போகிறேன். அதாவது என்ன நடக்குங்கிற கணிப்பை சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்ற பிரயாத்தனம் எடுக்கிறது இந்த தைப்பூசத்தில் ரொம்ப முக்கியம். இந்த தைப்பூசத்தில் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறாரு. அதோடு ராகுவும் இணைந்திருக்கிறாரு. இதனால் இந்த பூசத்திலிருந்து மிக நல்ல யோக காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை இருக்க போகுது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு சூழ்நிலை உங்களுக்கு உருவாக போகுது.
சுக்கிரனுடைய சஞ்சாரம் வலுவாக இருக்கிறதுனால பண வசதி உங்களுக்கு பயங்கரமாக கூடும். எல்லாத்துக்கும் மேலே தெய்வ சிந்தனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கேற்ப வாழ்க்கையில் இருந்த அதிருப்தியெல்லாம் நீங்கி ஒரு பிடிப்பானது உங்களுக்கு உண்டாகும். சுபகாரியங்கள் சம்பந்தமாக நீங்கள் எதிர்பார்த்த தாள்கள்லாம் வந்து திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் கூட உங்கள் லைஃப்பில் உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லது. அந்த செலவு அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். அதனால் எதிர்பாராத திடீர் செலவு ஏற்படுவதை நீங்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் இது பண்ணணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் ஆகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியாக இருக்கிறாரு. இதனால் தொழில் வியாபாரத்தில் சுப செலவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக உங்களுக்கு ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே எதிர்பார்த்த லாபங்கள் வந்து உங்களுக்கு குறையலாம். ஸோ அந்த லாபங்கள் குறையிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியது இருக்குது. ஸோ அலைஞ்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தொழிலில் நீங்கள் நினச்சது பார்க்க முடியும். இல்லைனா பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு அகலும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். வேணுங்கிறவங்க முயற்சி பண்ணி பணி இடமாற்றத்தை பெற்றுக்குங்க. அப்புறம் குடும்பாதிபதி புதன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுவது நன்மையை வந்து கொடுக்கும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது நல்லது. பெண்களுக்கு கூட மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தாள்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். எல்லாத்துக்கும் மேலே பணவரவு உங்களுக்கு கூடும். இது வந்து குடும்பத்திற்கும் பெண்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை வந்து தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால நட்பு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எதிலும் முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படும். ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ்ஸாக சொல்லப்பட்ட பலன்கள். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள்லாம் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை கூட சீர்படும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெருசாக இந்த தைப்பூசத்திலிருந்து எந்த ஒரு லாக்கும் ஆகாது. மாணவர்களுக்கு கூட இன்ஃபேக்ட் கல்வியில் முன்னேற்றம் காண்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். மனதில் உற்சாகம் ஏற்படும். எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்பு கிட்டும். முழுசாக வாய்ப்பை பயன்படுத்தி படிச்சிடுங்க. ஆக மொத்தம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து இந்த மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது. இந்த தலையெழுத்து மாறுவதை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த தைப்பூசத்துலேருந்து ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உடனுக்குடனே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.